திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்கள் கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக டெல்லியில் உள்ள பசாய் தராக்பூர் பகுதியில் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் டெல்லி போலீசாருடன் சோதனை மேற்கொண்டனர். இதில் கிட்டத்தட்ட ஐம்பது கிலோ எடை கொண்ட சூடோபெட்ரிக் என்ற போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டதாகவும், இது தொடர்பாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் கடந்த மூன்று ஆண்டுகளாகவே இரண்டாயிரம் கோடி மதிப்பு கொண்ட போதைப் பொருளை தேங்காய் பவுடர் என்ற பெயரில் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கு கடத்தியுள்ளது தெரிய வந்திருக்கிறது. மேலும் தற்போது பறிமுதல் செய்யப்பட்ட போதைப்பொருள் எழுபத்தி ஐந்து கோடி மதிப்பு கொண்டதாகும் என்றும் விசாரணையின் முடிவில் தெரிய வந்திருக்கிறது. இந்த கும்பலுக்கு தலைவனாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த சினிமா தயாரிப்பாளர் ஜாபர் சாதிக் செயல்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. சென்னை புரசவாக்கத்தில் ஹோட்டல் ஒன்றை நடத்தி வரும் ஜாபர் சாதிக் மார்ச் ஒன்றாம் தேதி வெளியாக உள்ள மங்கை என்ற படத்தின் தயாரிப்பு மட்டுமல்ல, அவர் அமீரின் நண்பர் என்றும் குறிப்பிடத்தக்கது. இந்த மங்கை என்ற திரைப்படத்தை தயாரிக்க உள்ள ஜாபர் சாதிக் அவர்கள் இயக்குநராக உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் மனைவி கிருத்திகா ஸ்டாலின் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் தற்பொழுது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இதில் சிக்குவார் என்றும் ஜாபர் சாதிக் அவர்கள் கைது செய்யப்படுவதற்கு தனிப்படையும் அமைத்துள்ளது. இதில் மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஜாபர் சாதிக் அவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணையின் பொழுது உண்மைகள் அனைத்தையும் கூறிவிட்டால் நிச்சயமாக உதயநிதி, கீர்த்திகா உதயநிதி, திமுகவின் மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன் போன்றவர்களும் கூண்டோடு கைது செய்யப்படுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளாகவே இந்த போதைப்பொருள் கடத்தல் நடத்தப்பட்டு வருவதோடு மட்டுமல்லாமல் திமுகவும் இதில் உடந்தையாக இருக்கிறது. கரெக்டாக திமுக ஆட்சி அமைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெற்றியடைந்து மூன்று ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் ஆட்சி அரியணையில் ஏறிய உடனேயே தற்பொழுது போதைப் பொருளை கடத்தியதாகவும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. ஏழு நபர்கள் பேர் கொண்ட கைது கும்பல் தற்பொழுது கூண்டோடு கைதாகும் நிலையில் கூண்டுக்கு தலைவனாக இருப்பது ஜாபர் சாதிக் தான் என்றும் அவருக்கு ஹெட்டாக இருப்பது உதயநிதியாக இருக்கலாம் என்ற ஒரு சந்தேகமும் தற்பொழுது வெளியாக்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக திமுக என்றாலே கோபாலபுர குடும்பம் என்றாலே கொலை கொள்ளை சம்பவம்தான் என்று இதுவரை பேசப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது போதைப் பொருளை கடத்தியும் அதன் மூலமாக கட்சியை நடத்துவதாகவும் இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் கூறியுள்ளார். கிட்டத்தட்ட ஜாபர் சாதிக் என்பவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நெருங்கிய நண்பர் என்றும் தமிழகத்தில் சென்னையில் வெள்ளத்தின் பாதிக்கப்பட்ட பொழுது ஜாபர் சாதிக் உதயநிதியிடம் ஐந்து லட்சம் நிவாரணமாக வழங்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. அப்பொழுது நமது நெருங்கிய நண்பர் என்ற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவரது இணையதள பக்கத்தில் பதிவு செய்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் இன்னும் இரண்டு நாட்களில் ஜாபர் சாதிக் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்றும் விசாரணையின் முடிவில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பெயரோ அல்லது ஸ்டாலின் அவர்களின் பெயரோ சொன்னால் நிச்சயமாக சிபிஐ துறையினர்கள் இவர்கள் இருவரையும் விசாரணையின் அடிப்படையில் கைது செய்து விசாரணை நடத்துவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தமிழகத்தின் ஆட்சி கவிழ்க்கப்படுவதற்கும் வாய்ப்புகள் இருப்பதாக செய்திகள் வெளியாகின்றன. இவருக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்? ஒருவேளை தமிழகத்தின் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு தொடர்பு இருந்தால் அவருக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதை மட்டும் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.